கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இயேசு கிறிஸ்து தாமதிப்பதன் நான்காவது காரணம், உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இதற்காகவே அவர் தாமதிக்கிறார். இயேசுவின் வருகைக்கு முன் முக்கியமாக சம்பவிக்க வேண்டியதான ஒன்று, உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தான் சிருஷ்டி சிருஷ்டித்த தன்னுடைய பிள்ளைகளிடம் இருந்து அவர் எதிர்பார்க்கிறார். வேத வசனம் இப்படி சொல்கிறது, ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் பார்க்கலாம். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையானது எல்லா வீடுகளிலும் சென்று கொண்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள், பாடல்கள், சாட்சிகள், ஜெபம், இப்படி அநேக தேவனுடைய பிள்ளைகள் டிவி மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் ஃபேஸ்புக் அதாவது முகநூல் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் வீடுகளிலும் கைபேசி ஆன் செய்தால் கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். இந்த அளவிற்கு உலகம் வளர்ந்து முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சுமார் இருநூற்றி முப்பத்தெட்டு நாடுகள், ஒரு லட்சத்து முப்பதாயிரம் தீவுகள், அதன் உபதீவுகள் அத்தனை அதனுடன் கூடிய சிறிய இடங்கள் அனைத்திலும் தேவனுடைய வார்த்தைகள் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பிரிண்டின் பாஷைகள், அதாவது எழுத்து உள்ள பாஷைகள், லட்சக்கணக்கில் எழுத்து இல்லாத பாஷைகள், இப்படி அனைவருக்கும் தேவனுடைய வார்த்தைகள் செய்திகள் மூலமாகவும் புஸ்தகங்கள் மூலமாகவும் சுவிசேஷம் சென்று கொண்டிருக்கிறது. மேல் நாடுகளில் பணம் பெருகியது. ஆண்டவரிடத்திலே கேள்வி கேட்கிற அளவிற்கு மனிதன் அறிவு வளர்ந்து விட்டது. தேவன் யார், who is God என்று கேட்கிற அளவிற்கு மனிதனிடம் பணம் பெருகியது. சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் கடவுளை அதிகமாக தேடினார்கள். ஆகவே அவர்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மனிதனுக்கு தெய்வ பயம் கிடையாது. காரணம், அளவுக்கு மேல் பணம். இந்த பணத்தை வைத்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து தேவனை விட்டுவிட்டார்கள். தேவ பிள்ளையே, இது கடைசி காலம். உலகம் முழுவதும் எழுப்புதல் ஆரம்பமானது. எழுப்புதலின் தீ உலகமெங்கும் பற்றி எரிகிறது.
அநேக மேற்கத்திய நாடுகளில் தேவனை ஆராதிக்க ஜனங்கள் இல்லாததால் சபைகள் மூடப்பட்டது. அநேக சபைகள் தியேட்டர்களாகவும் பெரிய காம்ப்ளெக்ஸ்களாகவும் பாக்ஸிங் சென்டர்களாகவும் மசூதிகளாகவும் மாறியதாக அறிக்கை வெளியாகிறது. சுமார் பத்தாயிரம் சபைகளுக்கு மேல் மூடப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. அநேக நாடுகளில் சபைகள் இடிக்கப்பட்டது. தேவனுடைய பிள்ளைகள் கொலை செய்யப்படுகிறார்கள். எந்த நாடுகளிலெல்லாம் இப்படி செய்தார்களோ அந்த நாடுகளிலெல்லாம் கர்த்தருடைய கோபம் அநேக அங்கே எல்லாம் வந்தது. சில வருடங்களுக்கு முன் உலகம் முழுவதும் கொரோனா வைரஸ் மூலமாக சுமார் எண்பது லட்சம் பேர் இறந்திருப்பார்கள். சுமார் இருநூறு நாடுகளுக்கு மேல் இந்த வைரஸ் பரவியது. கண்ணுக்கு தெரியாத இந்த வைரஸ் எந்த மனிதனையும் விட்டு வைக்கவில்லை. இது மனிதனுடைய பாவம் ஆகும். இது கடைசி காலம். இந்த வைரஸ் மூலம் உலகம் கதிகலங்கி நின்றது. அநேகர் தேவனை தேட ஆரம்பித்தார்கள். இந்த கொரோனா வைரஸுக்கு பின் உலகம் சுவிசேஷத்தின் தீயை தீ பரவி கொண்டு இருக்கிறது. இந்த கொரோனா வைரஸுக்கு முன் டிவி மூலமாகவும் ரேடியோ மூலமாகவும் மூலமாகவும் சுவிசேஷம் ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் இப்பொழுது யூடியூப் மூலம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இனியும் அநேக வழிகளில் சுவிசேஷம் பரவிக்கொண்டிருக்கிறது. காரணம், இது கடைசி காலமாகும். சுவிசேஷம் செல்ல முடியாத நாடுகளில் கூட இப்பொழுது சுவிசேஷத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. கர்த்தர் தன்னுடைய ஆவியை ஊற்றி கொண்டிருக்கிறார். சுவிசேஷம் உலகமெங்கும் அறிவிக்கும்படி தேவன் தாமதித்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.